இப்போ இந்த சம் பாருங்க. ஒரு எண்ணின் 20% என்பது 60 எனில் அந்த எண்ணின் 150% என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதை நம்பர் சிஸ்டத்துலேயும் வரலாம், பர்சன்டேஜாகவும் எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி சம்க்கு எல்லாமே ஒரே ஷார்ட்கட் தான் இருக்குது. அந்த ஒரு ஷார்ட்கட்டை மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும், இந்த மாதிரி சம்மில் எல்லாமே போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு டெக்னிக்கலாக எப்படி 100ன்னு அசியூம் பண்ணி போடுறது எப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு சம்முக்குமே நம்ம ஷார்ட்கட் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு மாடலுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சோம்னா அந்த ஷார்ட்கட் வந்து எல்லா மாடலுக்குமே யூஸ் ஆகுதுன்னா தாராளமாக அந்த ஷார்ட்கட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு சம்முக்குமே ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வைக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த சம்முக்குரிய ஷார்ட்கட் என்னன்னா, கொடுத்துருக்க பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், நம்பரெல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், அவ்வளோதான். அப்படி எழுதிட்டோம்னாலே போதும், இந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்துடும். 20% 60ன்னு சொல்கிறாங்களா அந்த நம்பரோட, தென் பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கமாக எழுதுன்னு சொல்லிட்டேன். 150% என்ன, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணாலே இதோட ஆன்சர் வந்துடும். எக்ஸ் இன்ட்டு 20 150 இன்ட்டு 60. நமக்கு தேவை அந்த நம்பர் எக்ஸு. ஸோ 150 into 60 divide by 20. 0 0 cancel ஆயிரும். 1 2 sir 3, 3 2 sir 6. 150 into 3 அளவு 450. ஸோ அந்த நம்பர் என்ன? 450. சிம்பிளாக முடிஞ்சிடும். பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், அவ்வளோதான். இது இந்த மாதிரி இந்த மாடல் எல்லாமே போடலாம். இதில் ஒரு 5-6 சம் மாடல் காட்டுறேன், எல்லாத்துக்குமே அந்த மாடல் அப்ளிகபிள் ஆகும். அதை டெக்னிக்கலாக எப்படி போடணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இதே சம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 100ன்னு அசம்ஷன் பண்ணி எந்த சம்னாலும் போடலாம்னு சொல்லியிருந்தேனா? ஓகேவா? அப்போ இதையும் நம்ம அந்த எண்ணுன்றதை ஃபஸ்ட்டு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த எண்ணோட 150% என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? உதாரணமாக 100ஓட 20% என்னவா இருக்கும்? 20. ஓகேவா? 100ஓட 10% 10, 20%ன்றது 20. ஸோ இந்த 20% என்பது 60ன்னு சொல்கிறாங்கல்ல, எதோட 20% 60ஆக இருந்திருக்கும்? 100ஓட 20% 20. அப்போ எதோட 20% 60ஆக இருந்திருக்கும்? ஓகேவா? இங்கே நம்பர், இங்கே அதோட பர்சன்டேஜோட வேல்யூ. 100ஓட 20% 20. இப்போ இந்த 60ன்றது எதோட 20%ஆக இருந்திருக்கும்? ஸோ அப்போ என்ன வரும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் x equal to 60 into 100 divide by 20. அப்போ x 300. இப்போது அந்த நம்பர் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸுன்றது 300 கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு இப்போ அந்த எண்ணோட 150% வேணும். ஓகேவா? இப்போ இந்த எண்ணோட 100% என்னது? 300. ஓகேவா? ஒரு நம்பரோட ஹோல் பர்சன்டேஜ் தான் 100. ஓகேவா? தென் 50% என்ன? அந்த நம்பரோட பாதி எவ்வளவு? 150. ரெண்டையும் ஆட் பண்ணால் 450 வந்துடும்.
ஓகேவா? இந்த மாதிரியும் 100ன்னு அசம்ஷன் பண்ணியும் எந்த சமயமே போடலாம். ஷார்ட்கட்டாக போடணும்னா ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெக்னிக்கலாகவும் போட பழகுங்க, ஷார்ட்கட்டாகவும் போட பழகுங்க. அப்போ தான் ஆப்டிடியூட் ஈஸியாக வரும். ஷார்ட்கட்டுன்னு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இந்த சம் பாருங்கள். ஒரு எண்ணின் 20% 80 எனில் அந்த எண்ணின் 320 எத்தனை சதவீதம்? ஸோ இங்கே பர்சன்டேஜ் கொடுக்காம 320 எத்தனை சதவீதம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, எப்பயும் போல தான் ஷார்ட்கட்டில் பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுத போகிறோம், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எழுத போகிறோம், அவ்வளோதான். ஸோ 20%ன்றது நமக்கு எவ்வளோ தெரியும்? 80. ஸோ 320ன்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. ஸோ நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் தான் எழுதணும். ஸோ 320ன்றது நம்பர், அதை எங்கிட்ட எழுதுறோம். 320ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ், அதை எக்ஸ் போட போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 320 into 20 divide by 80. 0 0 cancel ஆயிரும். 1 2 are 2, 4 2 are 8, 1 4 are 4, 8 4 are 32, 0. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 80. ஓகேவா? 80%. இப்போ அந்த எண்ணோட 80% தான் 320. ஓகேவா? புரியுதா? ஸோ பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும். அதுதான் அந்த பர்சன்டேஜில் நம்ம பார்க்க போகிற ஒரு 7-8 சம் இருக்குது. எல்லா சம்முமே இதான் ஷார்ட்கட். ஓகேவா? இந்த மாதிரி மாடலில் சம் கேட்டாங்கன்னா டைரெக்டாக அந்த ஷார்ட்கட்டை அப்ளை பண்ணிடுங்க. பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எழுதணும், எழுதிட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போது இந்த சம் பாருங்க. ஒரு எண்ணின் 30% என்பது 36 எண்ணில் அந்த எண் யாது? ஓகேவா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஷார்ட்கட் படி என்ன பண்ண போகிறோம், பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் போட போகிறோம், நம்பர்லாம் ஒரு பக்கம் போட போகிறோம். ஓகேவா? அப்போ 30%ன்றது 36. அந்த எண்ணுன்றது அப்போ என்ன இருக்கும்? 100%. 100% தான் அந்த நம்பராக இருந்திருக்கும். அப்போ அந்த நம்பர் என்ன? எக்ஸ். கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். X into 30 is equal to 100 into 36. அப்போ x equal to 100 into 36 divide by 30. 0 0 cancel ஆயிரும். 1 3 are 3, 12 3 are 36, 120. இப்போ அந்த எண்ணுன்றது 120. இப்போ நம்ம கண்டுபிடிச்சதுக்கு ரைட்டாக சரியானு எப்படி செக் பண்ணுறது? இப்போ அந்த நம்பர் 120ன்றாங்க. அந்த நம்பரோட 30% என்னவா இருக்கும் கண்டுபிடிச்சா நமக்கு கண்டுபிடிச்ச ரைட்டாக தெரிஞ்சிருமா? இப்போ அந்த நம்பரோட 1% எவ்வளவு, 10% எவ்வளவு? 12. ஒரு ஸ்தானம் எழுதுறா 12. அப்போ 30%ன்றது 10%ன்றது 12. அப்போ 30%னா இன்ட்டு 3, ஸோ 36.
ஓகேவா? இப்போ இதை ஷார்ட்கட்டாக எப்படி போடணும்? 100ன்னு அசம்ஷன் பண்ணால் என்ன போடுவோம்? அதே தான், ஒரு நம்பரோட 30%, அந்த நம்பர் 100ன்னு நம்ம அசம்ஷன் பண்ணுறோம். அப்போ 100ஓட 30% அளவு 30. அப்போ எதோட 30% அந்த நம்பராக இருந்திருக்கும். ஓகேவா? இப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணாலும் அந்த ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ நம்ம 100ன்னு அசம்ஷன் பண்ணி போடலாம், இந்த ஷார்ட்கட்லேயும் போடலாம். இந்த மாதிரி சம்க்கு இந்த ஷார்ட்கட்டே ஞாபகம் வச்சுக்கோங்க, பெட்டர் தான். ஓகேவா? பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும். ஓகேவா? இப்போ இந்த சம் பாருங்கள். 7.5 லிட்டர் பாலில் 600 ml என்பது எத்தனை சதவீதம்? ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நான் 500க்கு எவ்வளோ மார்க்கு, அப்போ என்னோடய பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே தான். அப்போ 7.5 லிட்டர் பாலுக்கு 600 mlன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? ஓகேவா? ஆனால் என்ன, இங்கே 7.5 லிட்டர்னு இருக்குது, இங்கே மில்லி லிட்டர் எம்எல்னு இருக்குது. ஓகேவா? அப்போ எப்பயுமே பெரிய நம்பர் சின்னதாக்கிங்க, அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ லிட்டரை எம்எல் மாக்கணும்னா என்ன பண்ணுவோம்? இன்ட்டு 1000 போடுவோமா? அப்போ 7.5 இன்ட்டு 1000 பண்ணால் என்ன வரும்? 75,000 வரும். ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சோம்னா அந்த 0 கேன்சல் ஆயிரும், வேறு 7500 தான் வரும். அப்போ 600 டிவைட் பை 7500 இன்ட்டு 100, 0 0 கேன்சல் ஆயிரும். 75 15 12 120 0 பேலன்ஸ் 115 சார் 15, 15ஸில் எத்தனை இருக்கும்? 6 8 இருக்கும். ஓகேவா? 15 8 120. ஸோ 8%. 7.5 லிட்டரில் 600 ml பால்ன்றது 8%. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்பாங்க. 10 கிலோ 500 கிராம் கொடுத்துட்டு அதில் 1000 கிராம்ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? ஓகேவா? அந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா மொத்த வேல்யூ எதுவோ அது நம்ம பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க வேண்டிய வேல்யூ மேலே இன்ட்டு 100 போடணும். ஓகேவா? இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம அப்ளிகபிள் பண்ணோம்ல ஷார்ட்கட்டு, அதையும் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா 7.5 லிட்டர் அதுதான் இங்கே 100%. ஓகேவா? அப்போ 100% பெர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது தான் 100%. 100%ன்றது 7.5 லிட்டர். அப்போ இந்த 600 mlன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? ஓகேவா? இப்படி கண்டுபிடிச்சி ஷார்ட்கட் போட்டாலும் அதே ஆன்சர் வந்துடும். 600 இன்ட்டு 100, அந்த 7.5 லிட்டர் எம்எல்லாம் மாற்றணும்னா 7500 ml வந்துருக்கும்.
இப்படி கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் வந்துடும். ஓகேவா? கொடுத்துருக்க நம்பரை நம்ம 100% எடுத்துக்கிறோம். 600 mlன்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? இந்த மாதிரியும் போடலாம். ஓகேவா? எல்லா சம்முக்குமே இந்த ஷார்ட்கட்டை அப்ளை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா 100க்கு இவ்வளோ உங்களுக்கு அது ஈஸியாக இருந்தாலும் அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த சம் பாருங்கள். ஒருவரின் மாத சம்பளம் 20,000, அதில் 5,000 அவர் சேமிக்கிறார் எனில் அவரின் சேமிப்பு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஷார்ட்கட்டை நம்ம மேக்ஸ் படி எப்படி போடுறோம்? 20,000க்கு 20,000 தான் மொத்த சம்பளம், அதில் 5,000 சேமிக்கிறார். அப்போ அது மேலே போடுறோம் இன்ட்டு 100 25. அப்போ அவர் 25% சேமிக்கிறார். இப்போ நான் கண்டுபிடிச்சது ரைட்டானு எப்படி செக் பண்ணுறது? இப்போ 25% கண்டுபிடிச்சிட்டோம். அந்த 25% நம்ம கண்டுபிடிச்சது சரியா அப்படின்னு எப்பயுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆப்டிடியூட்டில் கிராஸ் செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது தான். இப்போ இந்த 20,000 இருக்குல்ல, இந்த 20,000க்கு 20% எடுத்தால் என்ன வரும்? 10%ன்றது 2,000 ரூபா. அப்போ 20%னா எவ்வளவு? 4,000 ரூபா. தென் 5% 20,000த்தோட 10% 2,000. அப்போ 5%ன்றது எவ்வளவு? 1,000. ரெண்டு ஆட் பண்ணோம்னா 5,000 வந்துடும். ஸோ நம்ம கண்டுபிடிச்சது 25%ன்றது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இதே சேமா அந்த பர்சன்டேஜ் ஷார்ட்கட் படி எப்படி போடுறது? பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும். இப்போ இதில் இந்த 20,000, ஓகேவா, 20,000க்கு தான் நம்ம 5000% கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த 20,000ன்றதான் 100%. 100%ன்றது 20,000னா நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும், 5,000ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? ஓகேவா? இப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பண்ணாலும் அதே எக்ஸ் வந்து 25% தான் ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ மேக்ஸை நம்ம எப்படி வேணாலும் போடலாம். ஓகேவா? பர்சன்டேஜை பொறுத்தளவுக்கு இந்த மாடலில் இந்த ஷார்ட்கட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் போடணும், நம்பர்லாம் ஒரு பக்கம் போடணும். இதை மட்டும் மாற்றி போட்டுறாதீங்க, ஆன்சர் தப்பாக தான் வரும். ஓகேவா? இந்த சம் பாருங்க. ஒரு காரின் விலை 8 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக குறைந்தால் குறைந்த சதவீதம் என்ன? ஓகேவா? அதான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் படி போடலாலும் போடலாம். ஓகேவா? ஷார்ட்கட் படி போட்டோம்னா என்னது? 8 லட்சம்ன்றதான் நம்ம 100%. ஓகேவா? 8 லட்சம் 5. இப்போ இங்கே வந்து 6 லட்சம் போட்டு அதோட பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்க கூடாது. ஏன்னா இங்கே வந்து 6 லட்சமாக குறைந்தால் குறைந்த சதவீதம் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் இங்கே 6 லட்சம் போட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா அது 75% வரும். அப்போ 8 லட்சத்துலேருந்து இந்த 6 லட்சம் குறைஞ்சது 75% கிடையவே கிடையாது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. 8 லட்சத்தில் 6 லட்சம் எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்கல. 8 லட்சத்தில் 6 லட்சம் எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்டால் தான் இங்கே போடுவோம். உதாரணமாக நம்ம பால் கணக்கில் பார்த்தோம்ல, 7.5 லிட்டர் பாலில் 600 ml எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு கரெக்டாக அப்படி போட்டோம். இங்கே 8 லட்சத்துலேருந்து 6 லட்சமாக குறையிறது, அதுக்கு தான் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்களே தவிர 6 லட்சத்துக்கு என்ன பர்சன்டேஜ்னு கேட்கல. ஸோ 8 லட்சத்துலேருந்து 6 லட்சமாக குறைஞ்சிருக்குன்னா அப்போ 8 லட்சத்துலேருந்து 6 லட்சத்தை மைனஸ் பண்ணோம்னா என்ன வரும்?
2 லட்சம் வருமா? ஸோ அந்த குறைவு சதவீதத்தை தான் இங்கே போடணும். அப்போ இதோட பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம்னா ஆன்சர் வந்துடும். X equal to 2 lakhs into 100 divide by 8 lakhs. ஓகேவா? 5 0 5 0 கேன்சல் ஆயிரும். 1 2 sir 2, 4 2 sir 8, 1 4 sir 4, 25 4 sir 100. அப்போ 25%. இப்போ நான் கண்டுபிடிச்சிருக்க ஆன்சர் ரைட்டான்னு எப்படி செக் பண்ணலாம்? இந்த 8 லட்சத்துக்கு 25% எடுத்தால் 6 லட்சம் வரணும். 8 லட்சத்துலேருந்து 25% எடுத்து குறைச்சோம்னா 6 லட்சம் வரணும். அப்போ 8 லட்சத்துக்கு 10% எவ்வளவு? 80,000 ரூபா. அப்போ 20% 1,60,000 ரூபா. ஓகேவா? அப்போ 10% அடுத்து 5% எவ்வளோ கண்டுபிடிக்கணும். 10%ன்றது 80,000மா? அப்போ 5% எவ்வளவு? 40,000 ரூபா. அப்போ இந்த 1,60,000 40,000 ஆட் பண்ணால் என்ன வரும்? 2 லட்சம் வருமா? அப்போ இந்த 2 லட்சத்துக்கு கழிச்சா 6 லட்சம் வந்துடுச்சா? இதே 8 லட்சத்துலேருந்து 10 லட்சமாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கேட்டாலும் இதே தான். இன்க்ரீஸ் ஆன சதவீதம் 2 லட்சத்தை போட்டு பெர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டு 25% உயர்வுன்னு சொல்ல போகிறோம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இதுக்கு முன்னாடி இது இந்த ஷார்ட்கட் ஒன்று போட்டோம்ல, அந்த மாடலில் இது எப்படி போடலாம்டா? அதே தான் 8 லட்சத்துக்கு கீழே போடணும். 8 லட்சத்துக்கு 6 லட்சம் எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்கல. இப்போ நல்லா சொல்கிறேன், 8 லட்சத்துக்கு 6 லட்சம் எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்கல. 6 லட்சமாக குறைஞ்ச பர்சன்டேஜ் என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ குறைஞ்சது எவ்வளவு? 2 லட்சம் இன்ட்டு 100. 0 0 கேன்சல் ஆயிரும். இங்கே 3 0, இங்கே 3 0 கேன்சல் ஆயிரும். 2 4 sir 18, 5 50, 1 25. அதே 25% வரும். எப்பயும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி மாடலும் கேட்கலாம். ஓகே, இப்போ இந்த சம் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருப்போம்? ஒரு பொம்மையின் விலை 20% 96 ரூபாய் எனில் அதன் உண்மையான விலை என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த சம்மில் பாருங்கள், 20% அதிகரித்து 96 ரூபாய் எனில் அதன் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணலாம். இந்த 20% அதிகரிக்குதா? அப்போ 120% தான் 96 ரூபா. ஓகேவா? இதே 20% குறையுதுன்னா 80% தான் 96 ரூபா. அப்போ அதற்கு முன் அதன் விலை என்ன? அப்போ 100%ன்றது தான் அதோட உண்மையான விலை. ஸோ அதோட விலை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. அதிகரித்துன்னு சொன்னாங்கன்னா இந்த இடத்துல அந்த பர்சன்டேஜை மட்டும் அதிகரித்து போடுவோம். இதுக்கு முன்னாடி இந்த பர்சன்டேஜ் அப்படியே போட்டிருப்போம் 20ன்ட்டு. இங்கே அதிகரித்துன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதனால 100 ஆட் பண்ணி 120ன்னு நான் எழுதுறேன். ஓகேவா? அப்போ உண்மையான விலை என்னன்றது 100%. அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 100 into 96 divide by 120. 0 0 cancel ஆயிரும். 6 2 are 2, 5 2 are 10, 1 6 are 6, 16 6 are 96, 5 into 16 80. ஓகேவா? இப்போ இந்த நான் கண்டுபிடிச்சது ரைட்டா எப்படின்னு நம்ம செக் பண்ணுறது? இப்போ 80 ரூபா அதோட விலையா, 20% அதிகரித்து தான் 96 ரூபான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 80 ரூபாய்க்கு 20% அதிகரிச்சா 96 ரூபா வந்திருக்கணும். அப்போ இந்த 80 ரூபாய்க்கு 20% அதிகரிக்குதான் பாருங்கள். 10% எவ்வளோ? 80 ரூபாய்க்கு 8 ரூபா, 20% 16 ரூபா. 80 16 ஆட் பண்ணோம்னா 96 ரூபா வந்துடும். ஓகேவா? இந்த அதிகரித்து குறைத்துன்னு சொல்கிறப்ப 100 ஆட் பண்ணிக்கோங்க. அதிகரிக்குதுன்னா, குறையுதுன்னா 100லேருந்து அந்த 20% கழித்து இந்த இடத்துல 80ன்னு போட்டுக்கோங்க. குறைவுனா 80% போட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி மாடலும் கேட்பாங்க எக்ஸாமில். இதுக்கு மேலாம் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? இது பர்சன்டேஜில் இப்போ நம்ம பார்த்துருக்க ரெண்டு மாடல் உங்களுக்கு ரெண்டையும் வீடியோ அமைச்சிட்டேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ எல்லாம் வரணும்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து இனிமேல் அப்பப்போ வீக்லி 2 or 3 videos update பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேவா? அதுவும் கொஷின்ஸோட டெஸ்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருந்தோம்? ஒன்று, பர்சன்டேஜ் எப்படி எடுக்கின்றது பார்த்துருந்தோம். இப்போ ஒரு 1000க்கு 10% எடுத்தால் ஃபஸ்ட்டு 10% 1100, அடுத்த 10% எடுத்தால் 1210, இப்படின்னு பார்த்துட்டே போனோம். அந்த மாடல் ஒன்று பார்த்தோம். அப்புறம் ஷார்ட்கட்டு பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு பக்கம் போடுற மாதிரி, நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் போடுற மாதிரி. ஓகேவா? இந்த ஷார்ட்கட்டு ஒன்று பார்த்தோம். ஓகேவா? இன்னொன்று என்ன பார்த்தோம்? எதுக்கு எவ்வளவு அப்படின்ற மாதிரியும் பார்த்தோம். இப்போ 7.5 லிட்டர் பால் ஒரு சம் பார்த்தோமா, அது வந்து எதுக்கு எவ்வளோன்றதை பார்த்தோம். 7.5 லிட்டரில் 600 ml பால்ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்ன்றது பார்த்தோம். ஒருத்தர் 20,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு 5,000 ரூபா சேமிச்சாருன்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றதும் பார்த்தோம். ஓகேவா? இந்த மூணு மாடல் தான் பார்த்துருக்கோம். ஸோ இதில் எல்லா சம் நல்லா பாருங்கள். இதில் ஒர்க் அவுட் சம் அனுப்புகிறேன். ஓகேவா? பர்சன்டேஜில் பொறுத்தளவுக்கு ஒரு பேசிக் தான். பர்சன்டேஜ் எப்படி எடுக்கணுன்றதை நல்லா பார்த்துக்கோங்க. எந்த ஒரு நம்பர்லையுமே லாஸ்ட் ஒரு நம்பர் எடுத்தோம்னா 10%, லாஸ்ட் ரெண்டு நம்பர் எடுத்தோம்னா அது 1%. நமக்கு மேக்ஸிமம் சம் கொடுக்குறதெல்லாம் முழுமையாக தான் கொடுப்பாங்க. அதனால் ஈஸியாக தான் போடலாம். பர்சன்டேஜ் இந்த மாதிரி கண்டுபிடிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், எந்த சம்னாலும் ஈஸியாக போடலாம். அந்த மக்கள் தொகை சம்மெல்லாம் அவ்வளோ தூரம் ஃபார்முலா படி போடணுன்ற அவசியமே இல்லை. மேக்ஸிமம் அதெல்லாம் 50,000, 10,000, 5,000 இப்படின்னு தான் மக்கள் தொகை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜ் இருக்குது, அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.